மூச்சு பயிற்சியில் சீத்தளி பிராணாயாமம் அப்படின்னு இருக்கு. சீத்தளி பிராணாயாமம்ங்கிறது என்னென்னா, நாக்கு வழியாக மூச்சை இழுத்து மூக்கு வழியாக வெளியிடுறது. நாக்கை சுருட்டி இந்த மாதிரி அப்படின்னு எடுத்து மூக்கு வழியாக மெதுவாக மூச்சை விடுவாங்க. இது சீத்தளி பிராணாயாமம்னு ஒரு ச ஒரு யோகாசனம் தெரிந்த, ஒரு பிராணாயாமம் தெரிந்த பயிற்சியாளர் ஒரு பதினைந்து நிமிடத்தில் கற்றுக் கொடுக்க முடியும். இந்த பயிற்சியை தொடர்ந்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு பதினஞ்சு தடவை, சாயந்தரம் ஒரு பதினஞ்சு தடவை, உணவுக்கு முன்னாடி நாக்கை சுருட்டி மூச்சு இழுத்து மூக்கு வழியாக மெதுவாக மூச்சை வெளிவிடக்கூடிய இந்த பயிற்சியை செய்துட்டே வந்தோம் அப்படின்னா இரத்த கொதிப்பினால் வரக்கூடிய ஒரு தலைவலியும் நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து தலைவலியை சாதாரணமாகவும் எடுக்கக்கூடாது. ரொம்ப பெரிய கட்டிகளாக இருக்குமோ, என்னமாவது பிரச்சனை பெருசாக வந்துடுமோன்னு நினச்சி பயப்படவும் வேண்டியதில்லை. என்ன குறித்த காரணம் தெரிஞ்சுட்டு அதை ஒட்டுமொத்தமாக புரிந்து, ஒரு மாத்திரை மட்டும் வாங்கி சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. அவர் பெரிய தலைவலிக்கு பெரிய டாக்டர் அப்படின்னா அந்த இதுக்கு போய் தலைவலி மாத்திரையை மட்டும் நான் காலையில் நைட்டும் சாப்பிட்டா சரியாயிடணும் அப்படி இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதற்கான வாழ்வியல் வேணும், அதற்கான உடல் பயிற்சி வேணும், அதற்கான மூச்சு பயிற்சி வேணும், தேர்ந்தெடுத்த உணவுகள் இருக்க வேண்டும். இதெல்லாம் செஞ்சு செஞ்சோன்னா நிச்சயமாக நலம் நம் வாழ்வில் நங்கூரமிட்டு இருக்கும்.